Welcome to studio news. ரக்கமே ஆரத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் விட்டு போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாகிட்டு இருக்கு. இப்போ ஜே நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியூஸை மொதல் போடுவாங்க. லைவ்னா ஏதாச்சுன்னா எடப்பாடியை தான் மென்ஷன் பண்ணி போடுவாங்க. ஏன்னா அவர் தான் அதிமுக தலைவர். நியூஸ் ஜேனா பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரத்தின் படி பார்த்தீங்கன்னா சீனியரிட்டி படி போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஹை ரேஞ்சு. பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி லைவ் எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடப்பாடி பழனிசாமி லைவ் போகிறத போடவே இல்லை. நியூஸ் ஜே லேட்டாக தான் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மாறா பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி சும்மா சும்மா வந்து ஒரு கோயிலுக்கு போனால் சும்மா சின்ன ப்ரெஸ் மீட்னாலும் பார்த்தீங்கன்னா லைவ் காமிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னால எதனால சொல்லிட்டு பார்க்கணும். இந்த ஆறு முன்னாள் அமைச்சர் போய் வந்து ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சை கேட்கவில்லை. மாறா பார்த்தீங்கன்னா செயற்குழுல கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம், எம்பி எலெக்ஷன் எதனால தோத்தீங்கன்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேரோட நாடாளுமன்ற தொகுதியில குறிப்பிட்டு வந்து கே பி முனுசாமி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து அந்த ஆறு முன்னாள் அமைச்சர் டென்ஷன் ஆக்கி நியூஸ் ஜேவை பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் மணி பிரதர்ஸ் கட்டுப்பாட்டை கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தினத்தை கூட பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் வந்து ஸ்டாலின் கொடியேற்றுறதெல்லாம் காமிச்சிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பற்றி ஒரு நியூஸும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பற்றி போறதே நிறுத்தி நிப்பாட்டிட்டாங்க. அதனாலவே பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜே ஓ இவர் கண்ட்ரோலில் வந்துருச்சு. சி வி சண்முகம் வேலுமணி கண்ட்ரோலில் வந்தால விரைவிலே பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய லெவலில் வந்து கட்சிக்குள்ள உட்கட்சி மோதல் அதிகமாக இருக்க அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி டீப்பா முயற்சி அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சசிகலா பிறந்தநாள் கூட எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் வாழ்த்து தெரிவிச்சிட்டும் குறிப்பிட்டத்தக்கது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.